உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வாழ்நாள் முழுவதும் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு வாழ்ந்தவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், மன் ஹாஃபல்லாஹ் ஹாஃப குல்லு ஷைஇன், யார் அல்லாஹ்வை அஞ்சுகின்றார்களோ அவர்களுக்கு எல்லா வஸ்துக்களும் பயப்படும் என்று சொல்வார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆட்சி பீடத்தை பொறுப்பேற்றுகின்ற நேரத்தில் யோசித்தார்கள். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஒவ்வொருவரும் தலைவர்கள் தான். அந்த தலைவரிடத்தில் தான் அந்த மக்களை பற்றி கேட்கப்படும். மக்கள் சரியாக இருக்க வேண்டும், இல்லை நாம் பதில் சொல்ல வேண்டும். ஒரு பக்கம் திருடுகள் நடக்கின்றது, ஒரு பக்கம் குடிகள் நடைபெறுகின்றது, ஒரு பக்கம் கெட்ட செயல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரவெல்லாம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பவனி வருவார்கள், பகலெல்லாம் ஆட்சி செய்வார்கள். இரவில் நடக்கின்ற தவறுகள், அந்த தவறான மக்களை பிடித்துக் கொண்டு வந்து காலையிலே தண்டனை கொடுப்பார்கள். இப்படியே நாட்கள் ஓட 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 மதீனத்துல் முனவ்வராவில் தவறுகள் குறைய ஆரம்பித்தது, தவறுகள் குறைய ஆரம்பித்தது. 10.5 ஆண்டுகள் ஆட்சி செய்தார்கள். 10 வருடத்திற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு இடையனை பார்க்கின்றார்கள். அவரிடத்தில் ஒரு சம்பாஷணை நடத்துகின்றார்கள். நீ எத்தனை ஆடு வைத்திருக்கின்றாய்? 100 ஆடு வைத்திருக்கின்றேன். உனக்கு எவ்வளவு உன்னுடைய எஜமான் பணம் கொடுக்கின்றான்? பகலெல்லாம் வெயிலில் நீ பாடுபடுகின்றாய், ஆட்டை பார்த்துக் கொண்டிருக்கின்றாய், எவ்வளவு பணம்? இவ்வளவுதான் என்று சொன்னவுடன் மிக மிக கம்மியாக இருக்கின்றது. ஒரு நல்ல ஆலோசனை உனக்கு சொல்கின்றேன், 2 ஆடுகளை என்னிடத்தில் நீ கொடுத்து விடு, அந்த ஆட்டுக்குண்டான பணத்தை நான் கொடுக்கின்றேன், உன்னுடைய குடும்பத்திற்கு தேவையானதை நீ வாங்கி கொடு. உன்னுடைய எஜமானன் கேட்டால் ஓநாய் கடித்து விட்டது என்று சொல்லிவிடு. காடுகளில் ஓநாய் வருவது சகஜம் தானே, ஒன்றும் சொல்ல மாட்டார் என்ற உமர் ரலியல்லாஹு சொன்னவுடன் அவர்கள் சோதித்து பார்க்கின்றார்கள் அந்த இடையனை. உமர் என்று தெரியாது அவனுக்கு. அந்த இடையன் சொன்னான், நீங்கள் சொல்லுவது சரிதான், ஆனால் நானும் உங்களிடத்தில் அந்த ஆட்டை கொடுத்து பணத்தை வாங்கிக் கொள்ளலாம், ஆனால் இந்த நிலையை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஐன் அல்லாஹ், அல்லாஹ் இங்கு இருக்கிறான், அவனிடம் நான் பதில் சொல்லணுமே என்று சொன்னவுடன் அதே இடத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சுஜூதில் விழுந்தார்கள். இவ்வளவு ஒரு இடையனை கூட அல்லாஹ் தக்வாவை இறையச்சத்தை கொடுத்து விட்டானே என்று அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செய்தார்கள். கண்டித்திருக்கிறவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாழக்கூடிய காலங்களில் அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சினார்கள். நாத்திகம் பிஸ்ஸவாப் உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுகின்றான் என்று ஹதீஸை ஃபக்ருத்தீன் ஹஜரத் அவர்கள் அழகாக சொன்னார்கள். எதை நினைத்தார்களோ உடனே ஹிஜாப் இருக்க வேண்டும் நினைத்தார்கள், அல்லாஹ் ஆயத்தை இறக்கிறான். மதீனாவிலே கசுருடைய தொழுகை நினைத்தார்கள், அல்லாஹ் ஆயத்தை இறக்கிறான். தவாஃபிலே நபிமார்கள் எல்லாம் 7 முறை தவாஃப் செய்வார்கள், தவாஃப் செய்து துஆ செய்வார்கள். உமர் ரலியல்லாஹு நினைத்தார்கள், தவாஃபை முடித்து 2 ரக்காத் தொழுதால் நன்மையாக இருக்கும் என்று நினைத்தார்கள். உடனே அல்லாஹ் ஆயத்திருக்கிறான். மகாம் இப்ராஹிம் தொழுக்கூடிய இடமாக ஆக்கிவிடுகிறது. பத்தகிது மின் மகாம் இப்ராஹிம் முஸல்லா. கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படித்தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வாழக்கூடிய காலங்களில் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வை அஞ்சினார்கள், அல்லாஹ்வை அஞ்சினார்கள். அந்த மக்களும் அல்லாஹ்வை பயப்படக்கூடிய மக்களாக உருவானார்கள். கடைசி வரைக்கும் அவருடைய நாவில் அல்லாஹ் பேசுகின்றான். ஷைத்தான் கூட உமரை பார்த்து ஓடுவான் என்று ஹதீஸ் நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய உருஸ் நாளாக இன்று இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நிகழ்வை நான் சொல்லி முடிக்கின்றேன். உமர் ரலியல்லாஹு மதீனத்துல் முனவ்வராவில் ஜனாதிபதி பொறுப்பை ஏற்று சில மாதங்கள் ஓடுகின்றது. நைல் நதி தண்ணீர் வருடத்திற்கு ஒருமுறை வற்றும். மிஸ்ர் நாட்டில் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு கவர்னராக இருக்கின்றார்கள். அந்த மக்கள் எல்லாம் சொல்கின்றார்கள், அம்ர் இப்னு ஆஸே, வருடத்திற்கு ஒருமுறை தண்ணீர் வற்றும், தண்ணீர் வற்றிவிட்டால் கன்னி பெண்ணை பலியிடுவோம், தண்ணீர் ஓட ஆரம்பிக்கும். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு கடிதம் எழுதுகின்றார்கள் உமர் ரலியல்லாஹுக்கு ஜனாதிபதிக்கு, இப்படி வருடத்திற்கு ஒருமுறை தண்ணீர் வற்றும், ஒரு கன்னி பெண்ணை பலியிடுவார்களாம், என்ன செய்வது என்று அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹுக்கு கடிதம் எழுதுறாங்க. உமர் ரலியல்லாஹு கடிதத்தை பார்த்து அம்ர் இப்னு ஆஸுக்கு சொன்னாங்க, நான் நைல் நதிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறேன், அந்த கடிதத்தை எந்த கன்னி பெண்ணை எந்த இடத்தில் பலியிடப்படுமோ அந்த இடத்தில் கடிதத்தை கொண்டு போய் போடுங்கள். நைல் நதிக்கு கடிதம் எழுதிட்டார்கள். இன் குன்த தஜ்ரி பி அம்ரில்லா ஃபஇன்னா நஸ்அலு பி அஜ்ராக மினல்லாஹ் இன் குன்த தஜ்ரி பி நஃப்ஸிக் ஃபலா ஹாஜத லனா. நைல் நதியே, நீ அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி ஓடுவதாக இருந்தால் உன்னை ஓட்டி வைத்து அல்லாஹ்விடத்தில் நான் கேட்கிறேன். உன்னுடைய சுயப்படி ஓடுவதாக இருந்தால் உன்னிடத்தில் எந்த தேவையும் இல்லை என்று வாசகத்தை எழுதி அம்ர் இப்னு ஆஸுக்கு அனுப்புகிறார்கள். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அந்த கன்னி பெண்ணை எந்த இடத்தில் பலியிடப்படுமோ அந்த இடத்தில் கொண்டு போய் அந்த கடிதத்தை போடுகின்றார்கள். எப்பொழுதும் தண்ணீர் ஓடுவதை விட 5 கஜம் அதிகம் ஓடியது என்று கிதாப் எழுதுகிறார்கள்.
மன் ஹாஃபல்லாஹ் ஹாஃப குல்லு ஷை, யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகின்றார்களோ அவர்களுக்கு எல்லாம் அஞ்சும் பயப்படும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமர் ரலியல்லாஹு வாழ்க்கையில் நடந்த உண்மை இது. அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமர் ரலியல்லாஹு இப்படி அல்லாஹ்வை அஞ்சி கடைசி வரைக்கும் தக்வாவோடு வாழ்ந்தார்களோ அந்த தக்வாவோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக.